தமிழ் மக்களின் உரிமைக்காக பன்னிரண்டு நாட்கள் உணவையும் நீரையும் ஒறுத்து உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் இன்று ஆரம்பமாகியது. நல்லூர் ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் இன்று காலை ஒன்பது மணியளவில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூரில் அமைந்துள்ள திலீபனின் நினைவிடத்தில் நினைவேந்தல் ஆரம்பமாகியது. ஈடு இணையற்ற ஒரு மகத்தான சாதனையை திலீபன் புரிந்தான். திலீபனின் தியாகம் இந்திய மாயையை கலைத்தது, தமிழ் தேசிய உணர்வை தட்டி எழுப்பியது. இந்த தேசிய எழுச்சியின் வெகுசன வடிவமாக அன்னை பூவதியின் அறப்போரும் அமைந்தது. தமிழ் மக்களின் உரிமைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி தொடக்கம் இருபத்தி ஆறாம் திகதி வரையான பன்னிரண்டு நாட்கள் அகிம்சை வழியில் யாழ் நல்லூரான் வீதியில் நீராகாரம் அருந்தாமல் உணவு தவிர்ப்பு போராட்டத்தை நடத்தி ஈகை சாவை தழுவிக்கொண்ட தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு வீரவணக்க நினைவேந்தல். இவருடைய இலட்சியம்தான் ஒரு மருத்துவராக வர வேண்டுமென்று மிகவும் ஆர்வத்தோடு கல்வி கற்று வந்தார். அந்த வேளையில்தான் தாயகத்தில் ஈழத் தமிழர்களின் வாழ்க்கை கண்ணீரால் எழுதப்பட்டது. தாயக தேசத்தில் சிங்கள பேரினவாதத்தால் ஏற்படுத்தப்பட்ட இனவழிப்பு நடவடிக்கை பல மாணவர்களை பாதிப்படைய வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் sri Lanka படைகள் பல்வேறு அடக்குமுறைகளையும் பெண்கள் மீதான வன்புணர்வுகளையும் கட்டவிழ்த்து விட்டிருந்தது. எனவே அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தாலே ஈழம் கிடைக்கும் என தேசத்தில் உள்ள இளைஞர்களின் மனமெல்லாம் தீயாய் கொதித்து எழுந்தது. அதேவேளை திலீபன் அவர்களும் மருத்துவ பீடத்திற்கு தெரிவானார். ஆனால் அவருடைய மனமோ அக்கினி தீயாய் கொதித்தெழுந்தது. மருத்துவராகி கத்தி பிடிக்க வேண்டிய கை மண்ணுக்காக துப்பாக்கி பிடிக்க எண்ணி தமிழின உணர்வோடு பொங்கி எழுந்து தமிழீழ இலட்சிய உறுதியை சரியாக இனங்கண்டு அவ்வணியில் தன்னையும் இணைத்து கொண்டார். அவ்வேளையில் திலீபனுடைய வயது இருபத்தி நான்கு. அவரது எண்ணமெல்லாம் ஒன்றேதான், தன்னுடைய மக்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கை பெற்றுத்தர வேண்டும் என்பதே. லெப் கேர்னல் திலீபன் அவர்கள் அவரது போராட்டத்தின் போது இராணுவ பயிற்சியில் மிகவும் திறமையுள்ளவராக இருந்தார். கொடுக்கப்படும் பொறுப்புகள் அனைத்திலும் அதி உயர்திறன் செயற்பாட்டை உறுதிப்படுத்தியதாலும் இவருக்கு யாழ் மாவட்ட அரசியல் துறை பொறுப்பு வழங்கப்பட்டது. இவருடைய அறிவு கூர்மையையும் தந்திரோபாயங்களையும் கண்டு தலைவர்கள் வியந்ததுண்டு. விடுதலை இயக்கம் எத்தனையோ அற்புதமான தியாகங்களையும் வீர காவியங்களையும் செய்திருக்கின்றது. ஆனால் கேர்னல் திலீபன் இந்திய அரசின் போக்கை அறிந்து ஆயுத போராட்டத்தால் சாதிக்க முடியாததை வியக்கத்தக்க விதமான அகிம்சை வழியில் தான் சாதிக்க முடியும் என்ற எண்ணத்தை தெரிவித்தார். அதற்கேற்ப பிடிவாதமாக இருந்து தன்னுடைய முயற்சியால் பழந்தமிழ் மன்னனான சங்கிலியன் அரசாண்ட நல்லூரில், அதுவும் தமிழ் கடவுள் முருகன் சந்நிதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உணவு தவிர்ப்பு மற்றும் நீரருந்தாத போராட்டத்தை ஆரம்பித்தார். அவ்வாறு அவர் முன்வைத்த ஐந்து அம்ச கோரிக்கைகளாக: மீள குடியமர்த்தல் என்ற பெயரில் இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். சிறைக்கூடங்களிலும் இராணுவ போலீஸ் தடுப்பு முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் யாவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவசர கால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும். தமிழர் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து முதல் நாள் யாழ்ப்பாணம் நல்லூரில் மக்கள் ஒன்று கூடி நின்றிருந்தார்கள். அவர்களது உள்ளம் உணர்ச்சி கொந்தளிப்பில் இருந்தது. திலீபன் உண்ணாவிரத மேடைக்கு சென்றார். மேடை ஏறும் முன் ஒரு வயதான அம்மா திலீபனுக்கு ஆரத்தி எடுத்து திருநீறு பூசி விடுகின்றார். சரியாக ஒன்பது நாற்பத்தி ஐந்துக்கு திலீபன் மேடையில் அமர்ந்தார். அன்றிலிருந்து தியாக தீபம் திலீபன் போராடினான். சாவை சந்தித்தான். ஒரு புதிய விழிப்புணர்வை அவன் தமிழ் மக்களுக்கு ஊட்டினான். அகிம்சை போராட்டத்தில் அவன் உண்ணாவிரதம் இருந்தான். போராட்டத்திற்கு பசித்தது, அவனே உணவானான். இலங்கை இந்திய ஒப்பந்தம் முறையாக செயற்படுத்தப்படாதது மட்டுமல்ல, எதிர்மறையான விடயங்கள் அமுலாக்கப்பட்டு கொண்டிருந்த காலகட்டம் அது. ஸ்ரீலங்கா அரசிடம் சாத்வீக முறையில் நீதி கேட்டு போராட முடியாது என்பதை நன்கு உணர்ந்திருந்தான். ஐந்து கோரிக்கைகள் புதிதானவை அல்ல. ஏற்கனவே இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையான விடயங்கள்தான் அவை. இவற்றை நிறைவேற்றுவதற்கு நீர் மற்றும் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் இறங்கிய தியாகி திலீபனின் மன உறுதியை பற்றி கட்டாயம் குறிப்பிட்டே ஆக வேண்டும். உறுதி என்றால் எப்படிப்பட்ட உறுதி? எடுத்த காரியத்திற்காக இறுதி மூச்சு உள்ளவரை உறுதியோடு போராடுகின்ற உளவலிமையுள்ள இலட்சிய உறுதி. உயர்ந்தவர்களிடம் மட்டுமே காணக்கூடிய இலட்சிய உறுதி அது. தியாக தீபம் திலீபனின் மரணமும் வித்தியாசமான ஒன்றுதான். அவனுடைய உறுதியான இலட்சியத்தை தமிழ் மக்களும் உணர்ந்திருந்தார்கள். இந்திய அரசு திலீபனின் கோரிக்கைகளுக்கு இணங்காத பட்சத்தில் திலீபன் கட்டாயம் மரணத்தை தழுவிக்கொள்வான் என்று எல்லோருக்குமே தெரிந்திருந்தது. அதனால்தான் அவன் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் இருந்தபோதே அவன் மீது இரங்கற்பா பாடப்பட்டது. அவன் உயிரோடிருந்த போதே அவன் எதிர்கொள்ளப் போகும் மரணத்திற்காக மக்கள் கலங்கி நின்றார்கள். திலீபன் அழைப்பது சாவையா? இந்த சின்ன வயதில் அது தேவையா? திலீபனின் உயிரை அழிப்பாரா? அவன் செத்தபின் மாற்றார் பிழைப்பாரா என கூமுறினார் உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன். தனது இறுதி தருணத்தில் விண்ணிலிருந்து பார்ப்பேன் விடுதலையே என்று கூறி அந்த கட்டிலிலேயே அவன் அத்தியாயத்தை முடிக்கின்றான். திலீபன் தனது உயிர் தியாகத்தின் மூலம் ஒரு மிக தெளிவான செய்தியை சொல்லியுள்ளான். எந்த ஒரு ஸ்ரீலங்கா அரசும் தமிழ் மக்களுக்கு ஒரு நீதியான, நியாயமான, நிரந்தரமான, கௌரவமான சமாதானத்தை, தீர்வை தராது என்கின்ற உண்மையே அவன் சொல்லி சென்ற உண்மையாகும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.